திமுக congress கூட்டணியில குழப்பத்தை ஏற்படுத்துற விதமா அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி முக்கியமான பிளான் ஒன்றத்தை கையில் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. மக்களவை தேர்தலை முன்னிட்டு திமுக கிட்ட 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளை congress கேட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே வென்ற 9 தொகுதிகள், அது இல்லாம மேலும் 3 தொகுதிகளை கூடுதலா congress கேட்டிருக்கிறதா அந்த கட்சி வட்டாரத்துல சொல்றாங்க. திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, ஆரணி, கரூர், திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, தேனி, விருதுநகர், கன்னியாகுமரி, இது இல்லாம திருவண்ணாமலை, ராமநாதபுரம், தென்காசி, திண்டுக்கல், திருவண்ணாமலை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, இதுல ஏதேனும் 3 தொகுதின்னு மொத்தமா 12 தொகுதிகளை congress திமுக கிட்ட கேட்டிருக்காங்களாம். ஆனா திமுக congress கட்சிக்கு குறைவான இடங்களை கொடுக்க தான் திட்டமிட்டிருக்கான். கடந்த மக்களவை தேர்தல் மாதிரி 10 இடங்கள் எல்லாம் கொடுக்காம 7 இல்லனா 8 இடங்களை தான் கொடுக்கறதுக்கு திமுக திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் திமுக கூட்டணியில குழப்பத்தை ஏற்படுத்துற விதமா அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி முக்கியமான பிளான் ஒன்றத்தை கையில் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. சமீபத்துல கார்த்தி சிதம்பரம் முதல்வர் வேட்பாளர்னு போஸ்டர் ஒட்டினது இணையத்துல கார்த்தி சிதம்பரம், உதயநிதி ஸ்டாலின் ஆதரவாளர்களிடையே கடுமையான மோதலை ஏற்படுத்துச்சு. இணையத்துல இவங்களுக்கு இடையேயான கடுமையான விவாதமும் ஏற்பட்டது. சமீபத்துல மாவீரன் தினத்தை முன்னிட்டு திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் வெளியிட்ட வீடியோவுக்கு கார்த்தி சிதம்பரம் நேரடியா எதிர்ப்பு தெரிவிச்சு கண்டனம் தெரிவிச்சாரு. மற்ற congress நிர்வாகிகளும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இதெல்லாம் congress திமுக இடையேயான பிளவை ஏற்படுத்துச்சு. இப்போ congress அதிக இடங்களை கேட்டிருக்கிறதால congress திமுக கூட்டணியில பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதனால edappadi பழனிசாமி திமுக congress கூட்டணியை உடைச்சு அதிமுக congress கூட்டணியை உருவாக்குறதுக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த நிலையில தான் edappadi பழனிசாமியை சந்திச்சு முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் கொடுத்த பேட்டியில கூட திமுகவுடனான காங்கிரசின் கூட்டணி கசப்புக்கு அதிமுக கிட்ட மருந்து இருக்கிறதா சொல்லியிருந்தார். அவருடைய இந்த பேச்சு இந்த சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்தி இருக்கு. திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸை பிரிச்சு அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வரதுக்கு edappadi பழனிசாமி சில முக்கியமான திட்டங்களை தீட்டிட்டு இருக்கிறதாவும் தகவல் வந்திருக்கு.